நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து அவர் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இப்போது அவர் என் அருகில் இருக்கிறார்